தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திகேயன் அன்பு கலந்த வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கிட்டத்தட்ட இந்த இருபத்தி மூணு நாள் வரக்கூடிய இருபத்தி ஒன்று பிப்ரவரி மாதம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஐந்தாம் தேதியிலேருந்து இருபத்தெட்டாம் தேதி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு நாளைக்கான ஒரு நல்ல அற்புதமான ஒரு நிகழ்வு. ஏன்னா மாயக்கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு கும்பராசியில் அதே இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரபகவான் அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிரன் வந்து இணைய போகிறார். அப்போ காலச்சக்கரத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினாறு வீடு. ஆனால் உங்கள் ராசிநாதன் துலா ராசிக்கு ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுடைய எல்லா வகையிலுமே வந்து நல்ல நன்மையில கொடுக்க சுக்கிரன் உங்களுடைய கும்பராசியில் இணையிறதுனால ஏதாவது ரூபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா துலா ராசிக்கு மிகப்பெரிய ஆளுமை வல்லமை கட்டாயமாக கிடைக்கும். அது மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல சூழல்கள் ஏற்படுங்க. ரொம்ப நாள் வந்து வராத பணம் வந்து சேரும். ரொம்ப நாள் தடைப்பட்ட சில காரியங்களை பண்ணுவீங்க. ஏன்னா நேர்மையின் சிகரம்னு சொன்னால் துளாராசிக்காரங்கன்னு சொன்னால் மிகையாகாது. ஏன்னா எல்லா விதத்துலையுமே நீங்கள் வந்து நேர்மையாக இருக்குன்னு நினைப்பீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யாருக்காவது ஒரு ரூபத்தில் ஏதாவது ஒரு உதவி பண்ணிகிட்டே இருப்பீங்க. நீங்கள் உங்கள்கிட்ட கையில் இருக்கோ இல்லையோ டக்கு டக்குன்னு அவங்களுக்கு ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணிகிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு ஃபோன் கால் வந்துடக்கூடாது, அப்பா எனக்கு ஒரு பத்து ரூபா வேணும்ப்பான்ட்டு ஏதோ ஒரு கடன் வாங்கி அதை கொடுத்துருவீங்க. அந்த மாதிரி நல்ல குணம் கொண்ட நீங்கள் நிறைய ஏமாற்றங்களை நம்பி நம்பி ஏமாந்து இன்றைக்கி நிறைய இழப்புகளை ஒரு பக்கம் சந்திச்சாங்க கூட இந்த ராகு சுக்கிரன், ராகுங்கிறது திடீர் அவரும் அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய கிரகம். சுக்கிர பகவான் ஆல்ரெடி உங்கள் ராசிநாதன் கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய விருதியை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ ரெண்டுடைய இணைவு அப்படிங்கும் பொழுது ஏதாவது ரூபத்தில் விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழல் உண்டுங்க. ஆக இந்த இருபத்தி மூணு நாள் அப்படிங்கிறது உங்களுடைய பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல நிலைமையை மாற்றம் பண்ணி கொடுத்தே தீரணும். அப்போ ஏதாவது ரூபத்தில் பணம் வந்து சேரும். ரொம்ப நாள் வராத பணம் வந்து சேரும். ரொம்ப நாள் வந்து கட்ட முடியாத ஒரு கடனை கட்டக்கூடிய ஒரு சில வழிகளை ஏற்படுத்துவீங்க. எல்லாமே லோனில் இருக்குங்க, எல்லாமே கடனில் இருக்குது, நகையும் கடனில் இருக்குது, பத்திரமும் கடனில் இருக்குது, எல்லாமே கடனில் இருக்குது. என்னால் வந்து என்ன பண்ண பண்ணுறேனே தெரியல, ஒரு மீளவே முடியலன்னு சொல்கிறவங்க கூட கண்டிப்பாக மீண்டு வெளியே வரக்கூடிய ஒரு நல்ல சூழல்னு வச்சுங்களேன். அப்போ உங்களுக்கு வந்து பாதி கடல் தான் தாண்டிட்டீங்கன்னு பாதி கடல் தாண்டினா பாதி கடல் தாண்டி விட்டுரும், நல்ல இடத்துக்கு கொண்டு போயிடும். அந்த மாதிரி ஒரு சூழல். அப்போ இந்த நேரத்தை கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். புதிய தொழிலை கையாளலாம், புதிய தொழில் தொடங்கலாங்கிற எண்ணங்கள் இருந்தால் பண்ணலாம். பார்ட்னர்ஷிப் கூட பயணிக்கிறவங்க கூட யாராவது பார்ட்னர்ஷிப் வந்து அவங்க உங்களுக்கே வாலண்டியராக கேட்பாங்க, பார்ட்னர்ஷிப் போட்டு பண்ணலாமா, இல்லை ஆல்ரெடி நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க நிறைய பேர் கூட துளாராசிக்காரங்க. அப்படி பண்ண ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய தொழில் பாருங்கள், அடுத்தடுத்த லெவலுக்கு போகும். உங்களுடைய தொழில் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு நல்ல ஒரு சூழலை கொண்டு போகும். ரொம்ப நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மந்தமாக இருந்தீங்களா, அந்த மந்தமே இல்லாத அளவுக்கு போவீங்க. நீங்களே பிஸியாகிடுவீங்க. உங்களை வந்து யாருமே வந்து என்னப்பா நீங்கள் சும்மா இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. அப்படி இல்லை, சும்மா இருந்தாலும் கூட என்னப்பா பிஸியாக இருக்குன்னு கேட்டவங்க இன்றைக்கி நீ உண்மையிலேயே பிஸியாகிட்டப்பா அப்படிங்கிற அளவுக்கான சூழல் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம். ஆக இந்த நேரத்தை கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். வெளிநாடு தொடர்பு ஏற்படும்.
வெளிநாட்டிலிருந்து வருமானங்கள் வரக்கூடிய வழிகள் உண்டு. வெளி பயணங்கள் மேற்கொண்டதுனால சில ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுதான் மெயினுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வேலை இழந்து இன்றைக்கி வேலை இழந்து வேலை நல்ல வேலைக்காக ட்ரை பண்ணுறவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல சூழலும் உண்டுங்க. ஏன்னா ஆறில் வந்து பார்த்திங்கன்னா சனி, ருண ரேக சத்துஸ்தானத்தில் சனி, கிட்டத்தட்ட பாகிஸ்தானத்தில் குரு. பாகிஸ்தான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீடு. அவர் குரு நின்ற வீட்டிலேருந்து ஒன்பதாம் வீட்டை பார்த்தீங்கன்னா கும்பராசி பார்க்குறார். அப்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து கண்டிப்பாக வந்து இந்த நேரம் கட்டாயமாக கொடுத்துரும். துளாராசி பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வேலை கட்டாயமாக கிடைக்கும். புதிய வேலை மாறுதல் நல்ல பலன்களை கொடுக்கும். மாறுதல் பண்ணணும்னு நினச்சாலும் மாறிக்கிங்க. இல்லை நீங்கள் மாறணும்னு வந்து பேசலாம்னு இருக்கிறீங்க, கம்பெனியில் பேசலாம் அப்படின்னு தாராளமாக பேசலாம். அல்லது இந்த டைமில் நீங்கள் ஒரு லெட்டர் போடணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக போடலாம். நீங்கள் கண்டிப்பாக இந்த நேரத்தை கரெக்டான முறையில் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மாற்றங்கள் வந்து நல்ல ப மாற்றமாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த டைம் பீரியடில் ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, வீடு வாகனங்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா பழைய வாகனத்தை புதுப்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, இதெல்லாம் தாராளமாக இந்த நேரத்தில் பண்ணிக்கலாம். வாகனங்கள் இந்த பழுதுகள் மட்டும் வந்து கொஞ்சம் ஆகிறத நீங்கள் பா உணர்ந்துகிட்டே இருப்பீங்க. ஏதாவது ஒரு செகண்ட்ஸ் வாகனம் வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அது பழுதாகிட்டே இருக்கும். எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு செலவு வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி செலவுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தா சனி தான். ஆனால் அந்த அந்த மாதிரி வாகனங்களை மாற்றணும்னு நினச்சா தாராளமாக இந்த நேரத்தில் மாற்றிக்கலாம். மெயின் அந்த சுபகாரியங்கள், திருமண பேச்சுவார்த்தைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரம் கைகூடி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஒன்பதில் குரு, அந்த ஒன்பதில் நின்று மிதுன ராசியிலிருந்து பாகிஸ்தானத்தை பார்க்கக்கூடிய கும்பராசி ராகு சுக்கிரன் பார்க்கறதுனால இந்த திருமண பேச்சுவார்த்தைகள் கைகூடி வரலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டளவில் சுப நிகழ்வுகள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குழந்தை பேருக்கான முயற்சி எடுக்கிறவங்க, மருத்துவங்கள் பார்க்காம குழந்தை பேருக்கான முயற்சி எடுக்கிறவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நாள் வந்து டாக்டர்கிட்ட பார்க்குறீங்க, அவங்க நிறைய ட்ரீட்மெண்ட் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க, அதுக்கும் நிறைய தடை வந்துகிட்டே இருந்ததுன்னா இந்த நேரங்களில் அந்த தடைகள் மீறி சில விஷயங்களை நீங்கள் பண்ணுவீங்க. தீராத நோய்கள்லேருந்து ஒரு விடுபடுறதுக்கும் அல்லது அதுக்கான மருத்துவங்களை வந்து சரியான முறையில் தேர்ந்தெடுத்து அது வந்து குணமாகிறதுக்கு கூட நல்ல வழிகள் பிறக்கலாம் இந்த காலகட்டம். ஆக மொத்தத்தில் இந்த நேரம் வந்து ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபேமிலிக்குள்ளான கருத்து வேறுபாடெல்லாம் கொஞ்சம் சரியாகும். கணவன் மனைவிக்குள்ள அன்பு அந்யோன்யங்கள் அதிகரிக்கும். நீங்கள் மனைவிக்கு சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு ஏதாவது ஒரு தொழில் போக்குவரத்து பண்ணி கொடுப்பீங்க, அல்லது அவங்களுக்கான ஒரு நல்ல ஒரு நிலைக்கு அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு வழியை உருவாக்கி கொடுப்பீங்க. அதே மாதிரி கணவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கணவர் வழி சொந்தம் உங்களுக்கு வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணுவாங்க மனைவிக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உறவினர்கள், இழந்த உறவினர்கள், ச எப்போ பார்த்தாலும் சண்டையாகவே இருந்துட்டு இருக்கக்கூடிய உறவினர்களுக்குள்ள அந்த பகையெல்லாம் சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஃபேமிலிக்குள்ளே வந்து ஒரு சத்த ஒரு சந்தோஷமாக ஒரு வந்து ஒரு குலதெய்வ வழிபாடோ அல்லது வெளியூர் பயணங்களோ மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கூட உண்டு. இந்த டைம் பீரியட் அப்படிங்கிற ஒரு ஷார்ட் பீரியடாக இருந்தாலும் கூட ஒரு நல்ல மிக உகந்த மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல டைம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராகு சுக்கிரன் விபரீத ராஜயோகத்தை கட்டாயமாக கொடுக்கும். ஏன்னா மாய கிரகம்னு சொல்லக்கூடிய ஒரு ராகு, அந்த ராகு கூட இணையக்கூடிய சுக்கிரன் ஏதாவது ரூபத்தில் நல்ல நன்மை கொடுப்பார். ஏன்னா பதினாவது வீட்டில் கேது பகவான் இருக்கார். அது சிம்ம சிம்மஸ்தானத்தில் சூரியனுடைய வீட்டில் இருக்கார். சூரியனை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுக்கு பகையமைப்பு. ஆனால் பட் வந்து என்ன, சனி வந்து நட்பு கிரகம். அப்போ நட்பு கிரகம் இருக்கக்கூடிய அந்த வீட்டில் கும்ப ராசியில் வீடு இருந்தாலும் கூட சனி வந்து குருவுடைய வீட்டில் இருக்கார். குரு ஆறாவது வீட்டில் நின்று ஆறுக்குடைய அதிபதி குரு பகவான் வந்து மிதுன ராசியில் நின்று மிதுனத்திலிருந்து ஒன்பதாம் வீட்டை பார்க்கக்கூடிய இந்த சூழல் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஆளுமை, வல்லமை, வளர்ச்சி கட்டாயமாக துளாராசியை பொறுத்த வரைக்கும் உண்டு. அப்போ ஏதாவது ரூபத்தில் நல்ல நன்மைகளை தேடலாம், நல்ல வாய்ப்புகளை தேடலாம். நீங்கள் கவனிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொன்னால் வயிறு உபாதைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மெயினாக வந்து கவனிக்கக்கூடிய விஷயங்கள் கண்களில் முக்கியத்துவம் கொடுக்கணும். நரம்பு சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மெயினாக வயிறில் ஏதாவது தொந்தரவுனா டக்குன்னு ட்ரீட்மெண்ட் எடுத்துங்க, அசால்ட்டாக இருக்க வேண்டாம். அது எந்த தொந்தரவாக இருந்தாலும் சரி ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்து சரி பண்ண பார்க்கணும், அசால்ட்டாக இருக்கக்கூடாது. இந்த நேரங்களில் அறிகுறிகள் ஸ்டார்ட் ஆகலாம், அதுதான் மெயின். மற்றபடி பெரிய அளவுக்கு பயப்பட தேவையில்லை, கவனமாக இருங்க, நிதானத்தோடு செயல்படுங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த ஒரு ஸ்டார்ட் பண்ணி இந்த இருபத்தி மூணு நாளும் ஒரு நல்ல நாட்கள் தான், பயன்படுத்திக்கங்க. இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ராசிக்கான பலன்கள் இந்த சுக்கிரனுடைய பயிற்சியை பற்றி டீட்டெயிலாக பார்த்தோம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சிக்கான பலன்களை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்முடைய சுய ஜாதகத்தில் நமக்கு ஜாதக சுக்கிரனுடைய பலம் எந்த அளவுக்கு இருக்குது, ராகுடைய பலம் எந்த அளவுக்குன்னு பார்க்கணும். ஏன்னா விபரீத ராஜயோகத்தை வந்து கொடுக்குன்னு சொல்லுவாங்க இந்த ராகு சுக்கிரன் இணைவு அப்படிங்கிறது. அப்போ இந்த ராஜயோகம் வந்து இயல்பாகவே ஒரு சில ஜாதகங்களில் சுய ஜாதகங்கள் அந்த யோகம் இருக்கும். அப்பேற்பட்டவங்களுடைய வளர்ச்சி பார்த்தீங்கன்னா எ எப்போவா இருந்தால் திடீர்னு வளர்ச்சி ஆயிடுவாங்க. நம்மளே பார்த்துருப்போம், ஒரு சிலர் அப்பெல்லாம் பார்ப்போம் ரொம்ப டவுனாக இருப்பாங்க. சிலர் திடீர்னு வந்து நல்ல வண்டி வாகனம் மண்மனை தேடி நல்ல செல்வாக்காக இருப்பாங்க. அதுக்கெல்லாம் காரணம் விபரீத ராஜயோகம்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருந்தால் அந்த மாதிரியான யோகங்கள் கிடைக்கும். அப்போ உங்கள் சுய ஜாதகத்தில் அந்த யோகம் இருக்கா இல்லையா, அல்லது தனிப்பட்ட வேறு ஏதாவது யோகங்கள் இருக்கா இல்லையாங்கிறத நம்ம செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கோச்சார பலன்களையும் திசாபுத்தி இப்போ எப்படி ஃபேவராக இருக்கா இல்லையா, உங்களுடைய பிறப்பு நட்சத்திரத்துக்குரிய என்ன திசை இப்போ என்ன திசை நடந்துட்டு இருக்கு, அதனுடைய பா பலாபலங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வரையறை பண்ணி சில மூவ் பண்ணி போனீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்போ உங்களுடைய சுயஜாதகம் கண்டிப்பாக டீட்டெயிலாக நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நிறைய பேருக்கு இன்றைக்கி சுயஜாதகம் நிறைய பேருக்கு இருக்குது, கரெக்டாக பார்க்குறவங்களும் ஓகே. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜாதகம் செக் பண்ணுறப்போ அவங்களுடைய ராசி நட்சத்திரமே தப்பாக இருக்குது, அல்லது லக்னம் தப்பாக இருக்குது, கேட்டால் வந்து டே டைம் தப்பாக இருந்துச்சுங்க, அதை வச்சு தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம்லாம் சொல்கிறாங்க. அப்படி உங்களுக்கு நிறைய குழப்பம் இருந்ததுன்னா கண்டிப்பாக டேட்டா பொறுத்து டைம் வச்சு ஒரு டைம் ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு சுய ஜாதகம் டீட்டெயிலாக கூட நம்ம சைட்லேருந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி ரெடி பண்ணி கொடுக்கலாம். அது வந்து ஒரு டேட்டா பொறுத்து டைம் இருந்ததுன்னா ஆயுள் கால ஜாதகம்னு சொல்லி ஒரு நூற்றி பதினஞ்சு பக்கம் கொண்ட ஜாதகம் முதற்கும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் நம்ம மூலம் கான்டாக்ட் பண்ணால் கூட அதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துக்கலாம். இல்லைன்னா நியர்பை இருக்கக்கூடியவங்ககிட்ட அரேஞ்ச் பண்ணிவிட்டு அந்த சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய திசாபுத்தி, இப்போ நடக்கக்கூடிய திசாபுத்தி என்ன, பிறப்பு யோக பலன்கள் என்ன, இப்போ என்ன செய்யலாம், செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பயணிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா வகையான நன்மைகளும் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வந்து பொதுவாகவே வந்து சரியான வழிமுறைகளை கடைபிடிச்சு போனீங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்துடைய அருளும் உங்களுடைய முன்னோருடைய ஆசையும் கண்டிப்பாக கிடைச்சது அப்படின்னா ஏதோ ஒரு கஷ்டப்பட்டாலும் கூட ஒரு நல்ல நேரம் வரும்பொழுது கண்டிப்பாக மாற்றங்கள் வளர்ச்சி கட்டாயமாக கைகூடி வந்துடும். அதனால் எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம். இந்த ஜாதக ரீதியான டவுட்டுகள் ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா நம்முடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அதை சேவ் பண்ணி வச்சுங்க. ஏதாவது டவுட்டாக எனக்கு ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணி நேரில் வாங்க. நேரில் வர முடியாதவங்களுக்கு ஃபோன் கன்சல்டிங் பண்ணிக்கலாம். ஃபோன் கன்சல்டிங் பண்ணணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்குது, அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் டைம் ஃபிக்ஸ் பண்ணி உங்கள் ஜாதகத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். கண்டிப்பாக எல்லா வளமும் கட்டாயமாக எல்லாருக்கும் கிடைக்கும் என்ற பிரார்த்தனையோட நல்லதொரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம். ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம்.